ஓம் கன்னிமூல கணபதியே, அச்சன் கோயில் அரசே, ஓம் அதிர்வெட்டு பிரியனே, ஓம் அப்பாச்சி மேடு, ஓம் ஹரிகர சுதனே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் அழுதா நதியே, ஓம் அழுதமலை ஏற்றமே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆபத்தில் காப்போனே, ஓம் ஆதிசக்தி மகனே, ஓம் ஆரியங்காவு ஐயாவே, ஓம் ஆறுமுகன் சோதரனே, ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் இருளகற்றிய ஜோதியே, ஓம் இன்தமிழ் சுவையே, ஓம் ஈசனின் திருமகனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உடும்பாறை கோட்டையே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் உத்தமனே சத்தியனே, ஓம் உத்திரத்தில் உதித்தோனே, ஓம் உருள்குடி தீர்த்தமே, ஓம் உலகாளும் காவலனே, ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் எருமேலி சாஸ்தாவே, ஓம் எருமேலி வாசனே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் ஐங்கரன் தம்பியே, ஓம் ஐந்து மலை கதிபதியே, ஓம் ayyappa தெய்வமே, ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஓம் ஒப்பில்லா திருமணியே, ஓம் ஒளிரும் திருவிளக்கே, ஓம் ஓங்கார பரம்பொருளே, ஓம் போதும் மறைபொருளே, ஓம் கடுத்த சாமியே, ஓம் கண்கண்ட தெய்வமே, ஓம் கரிமலை ஏற்றமே, கரிமலை இறக்கமே, கரி இழந்தோடே, கருப்பண்ண சாமியே, கலியுக வரதனே, கல்லிடும் குன்றே, கற்பூர பிரியனே, கற்பூர ஜோதியே, காந்தமலை ஜோதியே, காளைகட்டி நிலையமே, குருதட்சணை அளித்தவனே, குருமகனின் குறை தீர்த்தவனே, குருவின் குருவே, குளத்துப்புழை பாலகனே, சகலகலை வல்லோனே, சக்தி பூஜை கொண்டவனே, சபரிக்கருள் செய்தவனே, சபரி பீடமே, சரங்குத்தியாளே, சரணகோஷ பிரியனே, சர்க்குருநாதனே, சாந்த சுரூபனே, சாந்தி தரும் பேரழகே, சாஸ்தாவின் நந்தவனமே, சிவ வைணவ ஐக்கியமே, சிவன்மால் திருமகனே, சிறியானை வட்டமே, தாயின் நோய் தீர்த்தவனே, திருப்பம்பையின் புண்ணியமே, திருராமர் பாதமே, திருவேணி சங்கமமே, தீபஜோதி திருவொழியே, தீராத நோய் தீர்ப்பவனே, துளசிமணி மார்பனே, நாகராச பிரபுவே, நித்திய பிரம்மச்சாரியே, நிறைவுள்ளம் தருபவனே, நீலவஸ்திரதாரியே, நீலிமலை ஏற்றமே, நெய்யபிஷேகனே, பகவானின் சன்னதியே, பக்தர்களின் இன்பனே, 18ஆம் படியே, பந்தள மாமணியே, பம்பா நதி தீர்த்தமே, பம்பா விளக்கே, பம்பையில் பிறந்தவனே, பரவச பேருணர்வே, பழவினைகள் ஒழிப்பவனே, பாவமெல்லாம் அழிப்பவனே, புலிப்பாலை குணர்ந்தவனே.